தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். பொறுத்துக. வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வீரம், மருது சகோதரர் ஆற்றல், ஐதர் அலி உதவி, குயிலி தியாகம். Answer option C. வேலுநாச்சியாரோட காலம் 1730 முதல் 1796 வரை. இவங்க சிவகங்கை மீட்ட ஆண்டு 1780. மருது சகோதரர்கள் வேலுநாச்சியாரோட தளபதிகள், பெரிய மருது, சின்ன மருது. ஐதர் அலி 5000 குதிரைப்படைகளை அனுப்பி வேலுநாச்சியாருக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. குயிலி பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி தான் தலைமை ஏற்றிருப்பாங்க. இவங்க ஆயுத கிடங்களை குதித்து உயிரை விட்டிருப்பாங்க. பொறுத்துக. MS Subbulakshmi இந்திய மாமணி விருது, ராஜம் கிருஷ்ணன் சாகித்ய அகாடமி விருது, சின்னப்பிள்ளை ஔவை விருது, கிருஷ்ணம்மாள் வாழ்வுரிமை விருது. Answer option A. MS Subbulakshmi 1954 தாமரை அணி விருது வாங்கியிருப்பாங்க. 1974 மகசேசே விருது வாங்கியிருப்பாங்க. இந்திய அரசு இந்திய மாமணி விருதளித்து சிறப்பித்துள்ளது. ராஜம் கிருஷ்ணன் இவங்க ஒரு எழுத்தாளர். வேருக்கு நீர் எனும் புதினத்துக்கு சாகித்ய அகாடமி பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். இவங்களோட படைப்புகள் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, குறிஞ்சித்தேன், கரிப்பு மணிகள், அலைவாய்க்கரையில் சேற்றில் மனிதர்கள், கூட்டு குஞ்சுகள், மண்ணகத்து பூந்துளிகள். சின்னப்பிள்ளை பிரதமர் வாஜ்பாய் அவர்களோட கைகளால் பெண் ஆற்றல் விருது, ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது, தமிழக அரசின் ஔவை விருது, தூர்தர்ஷனோட பொதிகை விருது, தாமரை திரு விருது, இந்த விருதுகளை பெற்றிருக்காங்க. கிருஷ்ணம்மாள் உழுபவர்க்கே நில இயக்கம் தொடங்கினவங்க. இவங்க வாங்கின விருதுகள் தாமரை திரு விருது, ஸ்வீடன் அரசோட வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசோட காந்தி அமைதி விருது. முதன் முதலில் பெண் கல்வி மேம்பாட்டிற்கு பரிந்துரை செய்த குழு? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஹண்டர் குழு. நம் நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. தவறானது எது? பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர் கிருஷ்ணம்மாள். இது சரி. சமூக அவலங்களை உற்றுநோக்கி எழுத்தின் வழியாக உலகுக்கு காட்டியவர் ராஜம் கிருஷ்ணன். இது சரி. களஞ்சிய மகளிர் குழு முதன் முதலில் ஆரம்பித்தவர் முத்துலட்சுமி அம்மையார். இது தவறு. இது ஆரம்பித்தவங்க சின்னப்பிள்ளை. உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கியவர் கிருஷ்ணம்மாள். இது சரி. தவறானது ஆப்ஷன் சி. நூலக விதிகளை உருவாக்கிய இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரா. அரங்கநாதன். முனைவர் அரங்கநாதன் தான் நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் தான் இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். சிறந்த நூலகர்களுக்கு திரு ரா. அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது.
கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1869. சென்னையில் உள்ளது. 1869ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு தமிழ், கன்னடம், தெலுங்கு, மராத்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடிகள் உள்ளன. கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்களும் இடம்பெற்றுள்ளன. இது தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7வது தளத்தில் இயங்கி வருகிறது. கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? ஆப்ஷன் டி 7வது தளம். அண்ணாவின் பொன்மொழிகளில் சரியான கூற்றினை கண்டுபிடி. சட்டம் ஒரு இருட்டறை, இது சரி. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, இதுவும் சரி. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் யார்? Answer option D Abraham Lincoln. தேசிய நூலக நாள் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 9. கூற்றுகளை கவனி. உணவினை நன்றாக மென்று விழுங்க வேண்டும், இது சரி. உமிழ்நீர் கலந்த உணவு செரிக்காது, இது தவறு. காய்கறிகளை முழுமையாக வேக வைத்து உண்ண வேண்டும், இதுவும் தவறு. வேக வைத்த காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம், இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 4 சரி. உமிழ்நீர் கலந்த உணவு தான் செரிக்கும். உமிழ்நீர் கலக்காத உணவு உள்ளே சென்றாலும் குடல் அதோட செரிமான ஆற்றலை இழந்துவிடும். காய்கறிகளை முக்கால் வேக்காட்டில் வேக வைத்து சாப்பிடணும். சரஸ்வதி என்ற சித்தர்களால் அழைக்கப்படும் மூலிகை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வல்லாரை. வல்லாரை நினைவாற்றலை பெருக்கும். சோற்றுக்கற்றாழைக்கு இன்னொரு பேர் குமரி. இது கருப்பை சார்ந்த நோயை நீக்கும், மூலச்சூடை நீக்கும். குப்பைமேனி நச்சுக்கடி, படுக்கை புண், சொறி சிரங்கு இந்த நோய்களுக்கு குப்பைமேனி மருந்தாக பயன்படுது. மலப்புழுக்களை வெளியேற்றி வயிறை தூய்மையாக்கும் குப்பைமேனி.
வேப்பங்கொழுந்து மார்புச்சளியை நீக்கும், அம்மையால் வந்த வெப்பு நோயை நீக்கும்.
ஔவையாரின் மீதூன் விரும்பேன் என்ற தொடருக்கு இணையான பழமொழி? ஆன்சர் ஆப்ஷன் சி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. பொறுத்துக. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கைப்பு மென்மை. Answer option C. அறுசுவைகளோட பயன்கள் கொடுத்துருக்காங்க. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கைப்பு மென்மை, கார்ப்பு உணர்வு, உவர்ப்பு தெளிவு. எது? குமரி என்னும் பெயர் கொண்டது துளசி, இது தவறு. குமரி என்னும் பெயர் கொண்டது சோற்றுக்கற்றாழை.
இரும்புச்சத்து நிறைந்த பொருள் முருங்கைக்கீரை. இது சரி. தவறான ஆப்ஷன் ஏ. இரத்த சோகைக்கு மருந்தாக பயன்படுவது கரிசாலை.
கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் தான் கரிசாலை, கையாந்தகரை, பிரிங்கராசம், தேகராசம்.
கூந்தலை வளரச் செய்வது கற்றாழை முருங்கை. இதுவும் சரி. ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல்களில் சரியானது எது? நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து அவர் பதிவு செய்ததே குறிஞ்சித்தேன் புதினம். இது சரி. கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் புதினம். இதுவும் சரி. அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதையே சுட்டிக்காட்டியே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். இது சரி. வேருக்கு நீர் எனும் புதினத்திற்காக முதல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர். இது தவறு.
வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர்.
அப்போ இது தவறாக இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் பி 1 2 3 சரி. கன்னிமாரா நூலகம் 1896 தமிழ்நாட்டின் மைய நூலகம். இது சரி. இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி இங்கு பாதுகாக்கப்படுகிறது. நூலகத்தோட மூன்றாவது தளத்தில் தான் மறைமலை அடிகள் நூலகமும் செயல்பட்டு வருகிறது. வள்ளுவர் கோட்டம் 1976 கட்டி முடிக்கப்பட்டது சென்னை. இது சரி. வள்ளுவர் கோட்டம் சென்னை கோடம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 1973 தொடங்கி 1976 கட்டி முடிக்கப்பட்டது. இதன் அடிப்பகுதி 25 அடி நீளம், அகலம் 25 அடி. தேரோட மொத்த உயரம் 128 அடி. வள்ளுவர் கோட்டத்தில் 1330 குறட்பாக்களும் செதுக்கப்பட்டுள்ளன. அறத்துப்பால் கருநிற பளிங்கு கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிற பளிங்கு கல்லிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் சிலை 2000 ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. இதுவும் சரி.
கன்னியாகுமரியில் தமிழக அரசால் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு இந்த பணி தொடங்கி பொதுமக்கள் பார்வைக்காக 2000ஆம் ஆண்டு ஜனவரி 1 அன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டது. பாறையிலிருந்து சிலையோட உயரம் 133 அடி. இது திருக்குறளோட மொத்த அதிகாரங்களை குறிக்குது. அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல் பீடம் 38 அடி உயரம். பொருட்பால், இன்பத்துப்பால் ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் சிலை 95 அடி உயரம். மண்டபத்தின் உட்சுவரில் அதிகாரத்துக்கு ஒரு குறள் வீதம் 133 குறட்பாக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் செதுக்கப்பட்டுள்ளன.
உலக தமிழ்ச் சங்கம் 2016ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது மதுரை. இது தவறு.
மதுரை தல்லாக்குளம் பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் அருகில் உலகத் தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டுள்ளது. இது சுமார் 87,000 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. 1981ஆம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டில் மதுரையில் உலகத் தமிழ்ச்சங்கம் நிறுவப்படும் என அறிவிக்கப்பட்டது. கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் 1330 குறட்பாக்களும் இடம்பெற்றுள்ளன. 1981ஆம் ஆண்டு நிறுவப்படும் என அறிவிக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது.
பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நமசிவாய புலவர்.
350 வருடங்களுக்கு முன்பு சீதக்காதி என்ற பெரிய வணிகர் இருந்தார். அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்தபோது புலவர்கள் இதயத்தில் இடி விழுந்தது. அப்போதான் நமசிவாய புலவர் பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இந்த பாடலை பாடியிருக்காரு.
தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? Answer option D T K. Chidambaranathar. கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் மற்றும் இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option A Chidambaranathar, T K. Chidambaranathar. Idhaya Oli, Kambar யார் முதலான நூல்களை எழுதியுள்ளார். முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு உரை எழுதியுள்ளார். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்தார். தமிழர் குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்த நாடு எது? ஆன்சர் சிங்கப்பூர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? Answer option D Kaniyan Poongundranar.
தவறானது எது? மருத நிலக்கோட்டைக்கு ஈடான கப்பல்கள் பற்றி குறிப்பிடும் நூல் மதுரை காஞ்சி. இது தவறு.
பழங்காலத்தில் தமிழகத்தில் கட்டப்பட்ட கப்பல்கள் மதில் சூழ்ந்த கோட்டை போல தோன்றுமா. அதாவது நான்கு பக்கமும் நீர் நிரம்பிய கழனிகள், அதன் நடுவில் தனியாக மதிலோடு கூடிய மருதநில அரசனது கோட்டை. அந்த கோட்டையோட தோற்றம் நடுக்கடலில் செல்லும் கப்பலுக்கு உவமையாக புறநானூற்றில் கூறப்பட்டிருக்கு. மதுரை காஞ்சி கிடையாது, புறநானூறு.
யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை கொண்டு சென்றனர் என்று குறிப்பிட்ட நூல் அகநானூறு. இது சரி. காவிரி பூம்பட்டினத்தில் துறைமுகப் பொருட்கள் மண்டியும் மயங்கியும் கிடந்ததை குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. இது சரி. கரிகாலனின் முன்னோர்கள் காற்றின் திசையை அறிந்து களம் செலுத்தினர் என்று குறிப்பிடும் நூல் புறநானூறு. இது சரி. தவறானது ஆப்ஷன் ஏ. பாண்டிய நாட்டின் தகவல்களை கூறிய வெனிசு நாட்டவரின் பெயர் என்ன? Answer option A மார்க்கோபோலோ.
Pandya நாட்டு கொற்கை துறைமுகத்தில் முத்துக்குளித்தல் சிறப்பாக நடந்ததை வெனிஸ் நாட்டறிஞர் மார்க்கோபோலோ குறித்துள்ளார்.
தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படும் பொருள்வயிற் பிரிவு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருளை ஈட்டுதல்.
பழந்தமிழர் பொருளீட்டுதலை தமது கடமையாக கருதினர். இதனை தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள பொருள்வயிற் பிரிவு விளக்குகிறது. இது இரண்டு பிரிவாக இருக்குது. காலில் பிரிவு, அதாவது தரைவழி பிரிதல், களத்தில் பிரிவு நீர்வழி பிரிதல்.
மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் யார்? Answer option C Bharathiyar. கூற்று 1, திருவள்ளுவர் தினம் தை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, திருவள்ளுவர் ஆண்டு தை இரண்டாம் நாள் தொடங்குகிறது. கூற்று 1 மற்றும் 2 தவறு. திருவள்ளுவர் தினம் தை இரண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாளில் தொடங்குகிறது. இரண்டையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 தவறு.